உசிலம்பட்டி அருகே நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் கொள்முதல் பணியை நிறுத்தி வைத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே நாட்டாம்பட்டி கிராமத்தில் நூற்றுக்கும் அதிகமான ஏக்கர் நெல் சாகுபடி செய்து அறுவடை பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த கிராமத்தில் அரசு கொள்முதல் நிலையம் அமைத்து கொள்முதல் செய்யப்பட்ட சூழலில் கடந்த பத்து தினங்களாக நெல் கொள்முதல் செய்யும் பணியை நிறுத்தி வைத்து விட்டதாகவும், கொள்முதல் செய்யப்படும் என விவசாயிகள் நெல்மணிகளை கொள்முதல் நிலையத்தில் கொட்டி வைத்துவிட்டு காத்திருப்பதாகவும், கொள்முதல் நிலையத்தில் உரிய பாதுகாப்பின்றி கிடப்பில் போடப்பட்டுள்ள நெல்மணிகள் மழை வந்தால் சேதமடையும் வாய்ப்பு உள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த நெல்மணிகளை தனியாருக்கு விற்பனை செய்வதாலும் குறைந்த விலைக்கே கேட்பதாகவும், அரசு கொள்முதல் நிலையத்தில் மீண்டும் கொள்முதல் பணியை துவங்கி நெல்லை கொள்முதல் செய்ய வேண்டும் என இன்று திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த வாலந்தூர் காவல் நிலைய போலீசார் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி விரைவில் நெல்லை கொள்முதல் செய்ய நடவடிக்கைகள் எடுப்பதாக உறுதி அளித்ததை அடுத்து சாலை மறியல் கைவிடப்பட்டது. பேட்டி மோகன்ராஜ், விவசாயி. தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.
உசிலம்பட்டி வட்டம் நாட்டாவட்டியிலேருந்து பேசுகிறேன். அந்த மாதிரி நெல் கொள்முதல் நிலையம் போட்டாங்க. அதில் வந்து விவசாயிகளோட நெல் வந்து பாதி சதவீதம் கூட இன்ன வரைக்கும் கொள்முதல் பண்ணலை. நிறைய விவசாயிகளோட நெல் வந்து ம மந்தையில தான் இருக்குது. அதுக்கு அதிகாரிகிட்ட கேட்டால் எங்களுக்கு இத்தனை நம்பர் தான் சிப்பம் எடுக்கணும்ன்ட்டு ஒரு கணக்கு இருக்குது, அதை தான் நாங்கள் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் வந்து பட்டா சிட்டாலாம் வாங்கிட்டு போய் கொடுத்து நான் இது பண்ணும் போது எனக்கு ஓடிபி வந்துருச்சு, என் நெல்லை எடுக்கிறதா தான் சொன்னாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் என் நெல் எடுக்கவே இல்லை. அறுத்து போட்டு பதினேழு நாள் ஆயிடுச்சு. ஓடிபி வந்து ஆறு நாள் ஆச்சு. ஆறு நாள் ஆகியும் இன்ன வரைக்கும் என் நெல்லை வந்து எடுக்கலை. அதுக்கு சரியான காரணம் கேட்டால் யாருமே எதுவும் சொல்ல மாட்றாங்க. அதுக்கு பொறுப்பாளர்கள்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் இருக்காங்க, அவங்களும் அதுக்கான பதிலை எதுவுமே சொல்ல மாட்றாங்க. நன்றி. ஆஹ் பதினேழு நாள் ஆகி போச்சு. என்னோட நெல் பதினேழு ஆகி போச்சு. மித்தவங்களோட நெல்லாம் கூடயே இருக்கு. இருபது நாள் முப்பது நாள்லாம் இருக்கு. ஆஹ் ரொம்ப வாடிடும், கலர் மாறிடும். ஆஹ் இவங்க டிஎன்சியில் எடுக்கலான்னா இந்த நெல்லை கொண்டு போய் நாங்கள் வியாபாரிகிட்ட போட்டா போட்டோம்னா அவங்க வந்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு தான் எடுப்பாங்க. கலர் மாறிடும். இதனால வந்து பெருசாக நாங்கள் பாதிக்கப்படுவோம். ம்
ரெண்டு நாள் எடை போட.
ரெண்டு நாள்ல. என் பேர் மோகன்ராஜ்.